நட்புகளுக்கு வணக்கம். இதை பாருங்கள், மகிழம் பூ மரத்தோட பழம். இப்போ இது தாம்பரம் புறவழிச்சாலையில் இந்த கோயம்பேட்டிலேருந்து போகும்போது தாம்பரத்துக்கு முன்னாடிலாம் நிறைய மரங்கள் வச்சுருந்தாங்க, சாலை ஓரங்களில் இருந்தது. அதில் நிறைய பழங்கள் இருந்தது. அது நின்று பறிக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி 2 வாட்டி பயணிச்சேன் அப்படி. அப்போ பறிக்க முடியல. ஆஹா வேணுமே அப்படின்னு யோசித்தேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு ஒரு வேலையாக இங்கே திருமழிசை பக்கம் வந்தாங்கன்னா இங்கே வந்து இந்த தொழிற்பூங்காக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வளாகத்தில் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பழங்களாக இருக்குது. மரம் சின்னதாக தான் இருக்குது, ஆனால் ஃபுல்லாக பழங்கள் பாருங்கள், எவ்வளோ பூவே காணும். மகிழம்பூ வந்து நிறைய மருத்துவ குணங்களுடையது. மகிழம்பூ தேங்காய் எண்ணெயில் சேர்த்து காய்ச்சி தலைக்கு தடவிக்குவாங்க, நல்லா வாசமாக இருக்கும். நான் இங்கே சிறு வயதில் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இருந்தது ஒரு மகிழம்பூ இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அது மஞ்சள் கலர் லைட் போட்ட மாதிரி குட்டி குட்டியாக அழகாக சூப்பராக இருக்குது. பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக இருக்குது. சின்ன மரம் தான், இவ்வளோ பழம் வந்துருக்கு. ஹைப்ரிட்டாக ஆக்கியிருக்காங்களா எப்படின்னு தெரியல. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். சென்னையில் யாருக்காவது பழம் வேணும்னா விதைக்காக வேணும்னா சொல்லுங்கள், நான் பறித்து தரேன். தொடர்ந்து இருப்போம் இங்கே, அப்போ நான் பறித்து தரேன். காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து 9884439977. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் இங்கேருந்து வேணுங்கிறவங்களுக்கு பறித்து கொடுத்து விட்றேன். சரிங்களா? வாழ்க வளமுடன். சூப்பராக இருக்குது பாருங்கள், மரத்தை சுற்றி எல்லா இடத்துலையும் பூ கூட ஒரே ஒரு பூ இருக்குது போல். இருங்க பார்ப்போம்.